விவசாயத்திற்கு நீர் தேவையை குறைத்து மகசூலை அதிகரிக்கவும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய மாநில அரசுகள் சொட்டு நீர் அமைப்பை ஊக்குவித்து வருகின்றன. தமிழகத்தில் இப்போது நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருவதால் விவசாய ஆழ்துளை கிணறுகளில் கிடைக்கும் நீர் குறைவாக குறைந்த அழுத்தத்தில் மட்டுமே கிடைக்கிறது. இதனால் இந்த நீரை நேரடியாக சொட்டு நீர் அமைப்பிற்கு பயன்படுத்த முடியாது. இதற்கு தீர்வு காணும் வகையில் SWMA திட்டம் மூலம் நீர் தொட்டி கட்டி அதில் நீரை சேமித்து சொட்டு நீருக்கு சீரான அழுத்தத்தில் பம்ப்செட் மூலம் பாசனம் செய்ய மானியம் வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக தொட்டி கட்ட 40,000 ரூபாயும், குழாய் அமைக்க 10,000, பம்ப் செட் பொருத்த 15,000 என மொத்தம் 65,000 ரூபாய் மானியம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் ஒரு சிமெண்ட் தொட்டி அமைக்க 3 லட்சம் வரை செலவாவதால் மானியத்தை உயர்த்தி கொடுக்க விவசாயிகள் கோரிக்கை வைத்து வந்தனர். இதனால் அந்த SWMA மூலம் சிமெண்ட் தொட்டி அமைக்க வழங்கிய மானியத்தையே நிறுத்திவிட்டு தேசிய தோட்டக்கலை இயக்கம் மூலம் கூடுதலாக தார்பாலின் களிமண் வகை தொட்டிகள் அமைக்கவும் மானியம் வழங்கப்படுகிறது. ஆனால் கன மீட்டருக்கான மானிய தொகையை பாதியாக குறைத்து தொட்டியின் கொள்ளளவை உயர்த்தி மொத்த மானியம் அதிகமாக வழங்குவது போல் காட்டுவதாக குற்றம் சாட்டுகின்றனர் விவசாயிகள்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷமாக வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து நிலத்தடி நீர் மட்டத்தோட அளவு கீழே போயிட்டே இருக்குது. டெல்டா பெல்ட்டை தவிர, டெல்டா நீலகிரி தவிர மற்ற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களை தவிர மற்ற எல்லா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு 500 அடியில் நிலத்தடி நீர் மட்டம் தான், அடுத்த வருஷம் 600 அடி போகுது, 700 அடி போகுது. முதல்லலாம் என்ன எப்படி பாசனம் பண்ணுவாங்கன்னா ஒரு 100 அடி கிணத்துல வச்சு பாசனம் பண்ணுவாங்க. டைரெக்டாக வந்து வாய்க்கால் பாசனம் பண்ணுவாங்க. அதுலேயே சொட்டு நீர் கொடுத்தாலும் அது போதுமான அளவு சொட்டு நீருக்கு அமைப்பு செயல்படுறதுக்கு சரியாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி போர்வெல்லில் போர் போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. அப்போ அதில் தண்ணி எடுக்கும்போது மணிக்கு ஒரு 6000 லிட்ரு இல்லை 5000 லிட்ரு தண்ணி தான் வந்து அந்த போரில் கிடைக்கிது. அந்த 5000 லிட்டரை வந்து சொட்டு நீர் அமைப்புக்கு நேரடியாக விடும்போது போதுமானதாக இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஏக்கர் சொட்டு நீர் பாசனம் அமைச்சோம்னா மணிக்கு 32,000 லிட்டர் இருந்தால் மட்டும்தான் சொட்டு நீர் அமைப்பு செயல்படும். ஆனால் நமக்கு போர்வெல்ல கிடைக்கிறது வெறும் 6000 லிட்டரு தான். அப்போ சொட்டு நீர் நாம் அமைச்சாலும் அந்த சொட்டு நீர் அமைப்பு ஃபெயிலியர் தான் ஆகும். அப்போ நம்மளுக்கு அந்த அமைப்பு செயல்படணும்னா மணிக்கு 32,000 லிட்டரு தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். குறைஞ்சபட்சம் ரெண்டாக பிரித்தாங்க கூட 16,000 லிட்டர் தேவைப்படும். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது இந்த போர்வெல்ல வெறும் 5000 6000 தான். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி அடுத்ததாக அதிலிருந்து ஒரு மோட்டரை வச்சு பம்ப் பண்ணும்போது சீரான அழுத்தம் கிடைக்கி அந்த சொட்டு நீர் அமைப்பும் ஈவனாக வந்து எல்லா பக்கமும் சொட்ட ஆரம்பிக்கும்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இடத்துல தொட்டி கட்டுறதுக்கு இது 5000 லிட்டர் அப்படின்னா நம்மளுக்கு கரண்ட்டு கிடைக்கிறது ஒரு 10 மணி நேரம் இல்லை ஒரு 12 மணி நேரம் கிடைக்குது. ஒரு 6000 லிட்டர் கிடைச்சா பைத்தாறு 60 12,000 ஒரு 72,000 லிட்டர் தான் நம்மளுக்கு தினசரி 3 பேஸ் மும்முனை மின்சாரம் கிடைக்கும். அப்போ 72,000 லிட்டர் நம்ம ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நாம் ஒரு சிமெண்ட் தொட்டி கட்டினா மட்டும்தான் அதை ஸ்டோர் பண்ணி ஒரு 2 மணி நேரம் சொட்டு நீருக்கு ஒரு 2 ஏக்கரா பாய்க்க முடியும். முதல்ல வந்து இந்த தொட்டி கட்டுறதுக்கு அரசு சார்பில் ஒரு 40,000 ரூபா வந்து மானியம் கொடுத்தாங்க. அதாவது 114 கன மீட்டர் கொள்ளளவு, அதாவது 1,14,000 லிட்டர் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய நிலத்தடி தொட்டி கட்ட 40,000 ரூபா மானியமும், அதில் மின் மோட்டார் பொறுத்த 15,000 ரூபா மானியமும், அதுக்கு குழாய் அமைக்க PVC குழாய் அமைக்க 10,000, மொத்தம் 65,000 ரூபா மானியம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மானியம் எங்களுக்கு கட்டுப்படி இல்லை, அதிகமாக சேர்த்தி கொடுக்கணும், 3 லட்சம் ரூபா வரைக்கும் இந்த தொட்டி அமைக்கிறதுக்கு செலவாகுது அப்படின்னு விவசாயி கேட்டிருந்த போது அரசு என்ன பண்ணுச்சுன்னா அந்த மானியத்தை கட் பண்ணிட்டு, அதாவது நிறுத்திட்டு தார்பாலின் போடவும் களிமண் தொட்டி அமைக்கவும் மானியத்தை கொடுத்தாங்க. அதாவது முன்பு கொடுத்தது வந்து சதுர கன மீட்டருக்கு 350 ரூபா, இப்போ கொடுக்கறது 125 ரூபா. கொடுத்துட்டு நீங்கள் தார்பாலின் போட்டுக்குங்க, களிமண்ணில் அமைச்சுக்குங்க, இல்லாட்டி சிமெண்ட்லேயே கட்டிக்குங்க அப்படின்னு. 350 ரூபாயே எங்களுக்கு கட்டுப்படி இல்லை, எச் பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது இப்போ 125 ரூபா கொடுத்துட்டு பரப்பளவு வச்சு பண்ணி, அதாவது கொள்ளளவு வச்சு பண்ணிட்டாங்க. முதல் வந்து 1,14,000 லிட்டர் கொள்ளளவு அளவு அதிகபட்சம். இப்போ வந்து 12 லட்சம் நீங்கள் கட்டிக்குங்க, உங்களுக்கு வந்து 125 ரூபா போட்டு கன மீட்டருக்கு ஒரு 1,80,000 ரூபா தோராயமாக நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த தார்பாலினில் போடுறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது வந்து எலி, நாய், இது போல் சன்லைட், அதாவது சூரிய வெளிச்சத்துலேயும் டேமேஜ் ஆகு, லைஃபும் அதோட இது கம்மியாகும். அதே மாதிரி களிமண்ணில் கட்டுறதும் தண்ணி வந்து விரயமாகறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எனவே அரசு வந்து ஏற்கனவே வழங்கின, அதாவது முதல்ல வந்து இதில் தான் வழங்கினாங்க, SWMA அப்படின்னு சொல்லிட்டு சப்ளிமெண்ட்ரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் தான் வந்து முதல்ல சிமெண்ட் தொட்டி கட்ட மானியம் வழங்கினாங்க. ஆனால் இப்போ வந்து அதை நிறுத்திட்டு national NHM, national horticulture mission, தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் மூலியமாக இந்த தார்பாலின் களிமண்ணாலான தொட்டி அமைக்க கொடுக்குறாங்க. எங்களுக்கு களிமண்ணாலான தொட்டி அமைக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் வந்து களிமண்ணாலான தொட்டியில் அமைச்சோம்னா அதில் களிமண் சேறு இருக்குது, பாலித்தீன் கவர் போட்டால் நாய்க, மயில்க, எலிகினால சேதம் அதிகமாக, சன்லைட் இருக்காது, ஒரு நிரந்தர தீர்வாக விவசாயிக்கு இது இருக்காது. எனவே அரசு வந்து என்னன்னா பழைய முறைப்படி முதல்ல வழங்கின SWMA திட்டத்தில் வாங்கின மானியத்தை தொடர்ந்து வழங்கினா தான் மறுபடியும் சொட்டு நீர் ஆக்டிவிட்டீஸ் வந்து தமிழகத்தில் அதிகரிக்கும்.
தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் 1000 அடிக்கு கீழே சென்றுவிட்டது. போர்வெல் மூலம் கிடைக்கும் தண்ணீர் அளவும் குறைந்துவிட்டதால் விவசாயத்திற்கு ஆகும் செலவை நினைத்து பல விவசாயிகள் தொழிலை கைவிடும் முடிவுக்கு செல்கின்றனர். இதனால் விவசாய பரப்பு நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. எனவே சொட்டு நீர் பாசனம் செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்க மத்திய மாநில அரசுகள் தேவையான மானியத்தை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
இங்கே தண்ணீர் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 1500 அடியில் வரைக்கும் போயிருச்சுங்க வாட்டர் லெவல். அதாவது இப்போது ஆழ்துளாய் கிணறு அமைச்சு அதுலேருந்து தண்ணி எடுத்து தொட்டியில் வந்து நிரப்பி அது மூலமாக தான் விவசாயம் செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ பல ஏக்கர் வந்து விவசாயம் செஞ்சுட்டு வந்து பரப்பு பார்த்தீங்கன்னா இப்போ குறைஞ்சி போச்சு. இப்போ இங்கே வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 1500 அடியில் இருக்குதுங்க போர்வெல். அந்த 1500 அடியிலேருந்து இந்த மாதிரி தண்ணி எடுக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு இன்ச் தண்ணி தான் கிடைக்குதுங்க. அதை எடுத்து சொட்டு நீர் பாசனம் அமைத்து விவசாயம் செய்யறது முடியாத ஒரு செயல். அதை வந்து ஒரு தொட்டி அமைச்சு அந்த தொட்டியில் வந்து நீரை தேக்கி அப்புறம் தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. அப்போ அது மாதிரி பண்ணுறப்ப என்ன பண்ணுறதுனாங்க, இப்போ அந்த மாதிரி 1500 அடி போர்வெல்லேருந்து நம்ம மோட்டர் போட்டுங்க தொட்டி ஒரு அமைச்சு அந்த தொட்டிக்கு வந்து மானியம் கொடுத்துருந்துங்க அரசாங்கம் முன்னாடிங்க. இப்போ வந்து அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்கறதில்ல. விவசாயிகள் எல்லாருமே இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம்லேருந்து 5 லட்சம் செலவாகுதுங்க. கடன் வாங்கி தொட்டியை அமைச்சுங்க. 10 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் அந்த ஆழத்தில் வந்து தொட்டி அமைச்சு அந்த போர்வெல்லேருந்து வர்ற தண்ணியை வந்து தொட்டியில் தேக்கி அப்புறம் தொட்டிக்குள்ளே வந்து ஒரு மோட்டர் போட்டுங்க. அதுலேருந்து 1 ஏக்கரா 2 ஏக்கரான்ட்டு பிரித்து 2 வால் 3 வால் கேட் வால் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ தென்னை, வாழை, கரும்பு அது மாதிரி அதிகமாக விவசாயம் பண்ணிட்டு இருந்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 50 ஏக்கரில் பண்ணிட்டு இருந்தது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கராலேருந்து 30 ஏக்கராக்குள்ளே கம்மியாகி போச்சுங்க ஐயா. அப்புறம் வந்து போர்வெல் மோட்டருக்கும் அதிக செலவாகுதுங்க. அதை வச்சு அப்புறம் தொட்டி அமைக்கிறதுக்கும் அதிக செலவாகிறங்காட்டிங்க வந்து இப்போ சொட்டு நீர் மானியமாக யாருமே அதிகமாக போடுறது இல்லைங்க. இப்போ குறைந்த அளவில் இருக்கிறது மட்டும்தான். இப்போ ஒருத்தர் 10 ஏக்கரா இருக்குதுன்னா 2 ஏக்கரா 3 ஏக்கரா விவசாயம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டோமுங்க. செலவு பார்த்தீங்கன்னா அதிகமாகுது, ஆள் கூலி அது அதிகமாகிற மாதிரி எங்கள் தொட்டி செலவும் அதிகமாகுதுங்க. 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் செலவு அதிகமாகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அரசு வந்து இதுக்கு கவனம் ஈர்ப்பு பண்ணி மானியம் வந்து தொட்டி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இந்த விவசாயத்துக்கு வந்து தண்ணி இல்லைங்க. 1000 அடியில் போர் போட்டு ஒரு இன்ச் தண்ணி தான் வருதுங்க. அதுக்கு வந்து இப்போ நேரடியாக பாசனத்துக்கு விட முடியாதுங்க. தொட்டி கட்டினாத்தான் பாசனம் தொட்டியில் நிறச்சித்தான் விட முடியுங்க. இந்த கடனை வாங்கித்தான் தொட்டி கட்டிக்குதுங்க. அதுக்கு ஏதோ விவசாயத்துக்கு கவர்மெண்ட்டு பார்த்து உதவி பண்ணணுங்க.